بسم الله الرحمن الرحيم.
மொயினுத்தீன் அவர்கள் வேலூரிலிருந்து கேட்கிறாங்க, அந்த தொலை தடை செய்யப்பட்ட நேரங்கள், இந்த நேரங்களில் ஒருவர் பள்ளியாசலுக்கு சென்றால் நம்ம தொழலாமா தொழக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இது தொடர்பான உள்ள செய்திகளையும் நாம் பார்த்துவிட்டு இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். சஹீஹ் புகாரியில் ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெற்றிருக்குது. muslim ல ஆயிரத்தி ஐநூத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. லா சலாத்த பாத சுபுஹி ஹத் தர்தஃபிய ஷம்சு வலா சலாத்த பாதல் அசரி ஹத்தா தகீப ஷம்சு. சூரியன் உதித்ததிலிருந்து, உதிக்க துவங்கியதிலிருந்து முழுமையாக உதிக்கின்ற வரையிலே, அசர் தொழுகை பிறகும் சூரியன் முழுமையாக மறைந்த வரையிலும் எந்த தொழுகையும் இல்லை. லா சலாத்த பாத சுபஹி, சுபுஹு தொழுகைக்கு பிறகு எந்த தொழுகையும் இல்லை. ஹத்தா தர்தஃபிய ஷம்சு, சூரியன் முழுமையாக உயர்கின்ற வரை. அதே மாதிரி அசர் தொழுகைக்கு பிறகு எந்த தொழுகையும் இல்லை, சூரியன் முழுமையாக மறைகின்ற வரையிலே. சூரியன் முழுமையாக மறைஞ்ச மாறி தொழுவார். இப்ப இந்த நேரங்கள்லாம் தொழக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி muslim ல இருக்கு. muslim ல இன்னொரு ஒரு செய்தி ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்னாவது செய்தியா இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நான் என்ஹானா அன் முசல்லிய ஃபீனா ஃபீஹின்ன அவ் நக்புர ஃபீஹின்ன மௌதானா ஹீன தத்லு ஷம்சு பாசிகத்தன் ஹத்தா தர்தஃபிய வஹீன யகுமு காயிமுல் லஹீரா ஹத்தா தமீல ஷம்சு வஹீன தலய்யஃப ஷம்சு லில் குரூபி ஹத்தா தக்ருப. இதுல என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் இந்த நேரத்துல தொழுவதையும் இறந்தவர்களை அடக்கம் செய்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. என்ன, சூரியன் வந்து உதிக்க துவங்குகின்ற பொழுது முழுமையாக உதிக்கின்ற வரை, பாதிய உதித்திருந்தால் கூட தொழக்கூடாது, முழுமையா உதிக்க துவங்கிய வரை பிறகுதான் தொழ வேண்டும். அதே மாதிரி சூரியன் உச்சி நடுவுல இருக்கின்ற பொழுதும் சாய துவங்க சாய வரையிலையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம உச்சியிலே இருக்குமானால் தொழக்கூடாது, சாய துவங்கிறதுக்கு பிறகுதான் தொழணும். அதே மாதிரி சூரியன் மறைய துவங்கி முழுமையாக மறைகின்ற வரையிலையும் என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது என்று சொல்லக்கூடிய செய்தி இடம்பெறுகிறது. அப்ப இந்த செய்தி அடிப்படையில இந்த மாதிரி நேரங்கள், அதாவது உதாரணமாக உச்சியில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சியில் இருக்கிற நேரம், சூரியன் உதிக்கக்கூடிய நேரம், மறைய துவங்கக்கூடிய நேரம், இந்த மாதிரி நேரங்கள்ல நாம பள்ளியாசலுக்கு போறோம். அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, பள்ளியாசலுக்கு உள்ளே நுழைபவர்கள் இரண்டு ரக்காய் தொழாமல் அமரக்கூடாதுன்றாங்க. அப்ப தடை செய்யப்பட்ட நேரம் இருக்குது, நம்ம என்ன செய்யலாம், தொழலாமா தொழக்கூடாதா அப்படின்னு கேட்டா அறிஞர்கள் என்ன செய்யலாம், ஒரு சில அறிஞர்கள் எந்த நேரத்திலையும் உபரியான எந்த வணக்கங்களும் என்ன செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் தொழக்கூடாதுங்கிறாங்க.
சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் சொல்லி எந்த தொழுகையை சொல்லியிருக்கிறாங்களோ அதை என்ன செய்யலாம், தொழுவலாம், மற்ற உபரியான தொழுகையில தொழக்கூடாதுங்கிறாங்க. அதாவது இல்ல போனா ஒரு காரணம் சொல்றாங்க, பள்ளிக்கு உள்ளே போன்ற அந்த காரணம் இருந்தா நீங்க ரெண்டு ரக்காத் தொழுவணும். அடுத்ததாக கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னா அப்ப நீங்க தொழுவுங்க. அதே மாதிரி சஜிதா வசனங்கள் ஓதிட்டு இருந்தா அந்த நேரத்துல சஜிதா செய்யுங்க. அதே மாதிரி ஒருவர் உறங்கி அல்லது மறந்துட்டாருன்னு சொன்னா எப்போ உங்களுக்கு வந்து நினைவு வருதோ, எப்போ நீங்க விழிக்கிறீங்களோ அந்த நேரத்தை தொழுவுங்கள் இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழுகை சொல்லியிருக்காங்களோ அந்த தொழுகையை என்ன செய்யலாம், நாம் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டாவது சாராரினுடைய கருத்து தான் சரியா இருக்கு. காரணம் என்றால் இதற்கு சான்றாக அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் பல செய்திகள் நம்ம புகாரியில ஐநூத்தி எண்பத்தி மூணு செய்தியா இருக்கு. இப்னு உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொல்றாங்க, லா தஹர்ரவ் பி ஸலாத்திக்கும் துலு அஷ்-ஷம்சி வலா குரூபிஹா. சூரியன் மறைந்த நேரத்திலேயும் உதிக்கின்ற நேரத்திலேயும் நீங்கள் தொழுகையை தொழாதீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது இதுக்குன்னு சூரியன் மறைகிற நேரம் வரையிலையும் நீங்க காத்துக்கிட்டு இருந்து அங்க போய் அந்த நேரத்துல போய் தொழாதீங்க. இந்த நேரத்தை தனிப்பட்ட முறையில தேர்ந்தெடுத்து போய் நீங்கள் தொழுவதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள் என்று இன்னொரு செய்தி சொல்லி இருப்பதின் காரணத்தினால் இந்த மாதிரி சூரியன் உச்சியில இருக்கிற நேரத்துல போய் வீம்புக்கா அந்த நேரம் போய் தொழுகிறது, உபரியான தொழுவோன்னு விரும்புறோம், கரெக்டா அந்த நேரத்தை போய் தேர்ந்தெடுப்பது, இந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து தொழுவதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருப்பதின் காரணத்தினால் இதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்தது அல்ல. பள்ளியாசலுக்கு நம்ம உள்ளே போறோம்னா தொழுவுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னது. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்ம நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த காரணத்துக்காக நம்ம தொழுகிறதுனால இதுல எந்த தடையும் என்ன கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம இதை தேர்ந்தெடுத்து போல ஒரு காரணத்துக்காக நம்ம போறோம், திரும்பிட்டோம், நம்மளே தெரியாம தான் உறங்கிட்டோம், மறந்துட்டோம், இது நம்மளே அறியாமல் நடக்கிறது, இதுக்காக நம்ம தேர்ந்தெடுத்துள்ள ரசூலுல்லாஹ் விழிப்பு வந்தவனே தொழுவுங்க அப்படின்னு சொன்னனால நம்ம தொழுகிறோம். கிரகணங்கிறது நம்மளா தேர்ந்தெடுக்கிறது, அது கிரகணம் பிடிக்குது, அந்த நேரத்துல தொழுவுங்கன்னு சொன்னாங்க, நம்ம தொழுகிறோம். அதனால இது நாம் தேர்ந்தெடுத்து நம்மளா விரும்பி போவது அல்ல. அப்படி விரும்பி போவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள், அது சரியான கருத்தா இருக்குது. இல்லை என்றால் நம்ம தொழக்கூடாதுன்னு சொன்னா இன்னொரு ஒரு கட்டளையை மறுக்க வேண்டி வரும். இப்ப உதாரணத்துக்கு இந்த உச்சியில இருக்கிற நேரத்தில் நீங்க தொழக்கூடாதுன்னா பள்ளிக்கு போனா ரெண்டு ரக்காத் தொழ வேண்டும் என்ற அந்த கட்டளை மறுக்கப்படும். ரசூலுல்லாஹ் அப்படி இன்னொரு ஹதீஸும் மறக்கிற மாதிரி வரும். இன்னும் சொல்ல போனா ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் கிரகணம் இருக்குது, சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னு வச்சுக்கிறோங்க. அது உச்சியில இருக்கிற நேரத்துல ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷங்களுக்கு பிறகுதான் என்ன செய்யும், சாயும். அந்த ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துல கிரகணம் முடிச்சுன்னா அந்த நேரத்தை தொழவே முடியாமலே போயிடும் ஒட்டுமொத்தமா. ஏன்னா உச்சியில இருக்கும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழக்கூடாதுன்ட்டாங்க. அப்ப கிரகண தொழுகைங்கிறத போய்விடும். அப்ப இதையெல்லாம் நாம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட நேரங்கள்ல காரணம் சொல்லப்படாமல் உபரியா சும்மா ரெண்டு ரக்கா தொழுவணும்னு நம்ம விரும்புறோம்னா அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து தொழக்கூடாது. என்ன செய்யணும், அந்த சூரியன் மறைந்ததுக்கு பிறகு அல்லது சூரியன் சாய்ந்ததற்கு பிறகு சூரியன் முழுமையா உதித்ததுக்கு பிறகு என்ன செய்யணும், தொழுதுக்கிறணும். ரசூலுல்லாஹ் எந்த நேரத்துல இப்படி இது போனா செய்ய, அதை செஞ்சா இது செய்யணும் அவங்களாக நேரடியாக சொன்ன மாதிரி இடமா இருக்குமானால் தடை செய்யப்பட்ட நேரங்களிலையும் என்ன செய்யலாம், நாம் தொழுது கொள்ளலாம். நபித்தோழர்களை ஏன் நாம் பின்பற்றக்கூடாது? அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் அவருடைய செயல்களை எல்லாம் பார்த்து வந்தவர்கள், ஏன் நீங்கள் பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று ஹாஜா மைதீன் அவர்கள் கும்பகோணத்தில் இருந்து கேட்டிருக்கிறார். நபித்தோழர்களை நாம் பின்பற்றக்கூடாது என்று சொல்லத்தான் செய்கிறோம். இது நம்முடைய சொந்த கருத்தாக, நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் நாம் சொன்னது இல்லை. திருமறை குர்ஆன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமறை குர்ஆனின் அடிப்படையிலையும் அதற்கு வழிகாட்டியாக அதற்கு விளக்க உரையாக வந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய வழிகாட்டின் அடிப்படையில் மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று ஏராளமான குர்ஆன் வசனங்களும் ஹதீசுகளும் இருப்பதின் காரணத்தினால்தான் நாம் நபி தோழர்களை மார்க்கத்தினுடைய முன்னோடிகளாக, அவர்களை பின்பற்றுவதற்கு உரியவர்களாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் காட்டித் தந்த அவர்களுடைய வழிமுறைகளை நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இவ்வாறு நாம் சொல்வதின் காரணத்தினால் நபி தோழர்களை நாம் அவமானப்படுத்துகிறோம் என்றோ அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அம்சங்களை மறுக்கிறோம் என்ற பொருள் அல்ல. நிச்சயமாக நம்மை விட ஆயிரம் மடங்கு பல்லாயிரம் மடங்கு உயர்ந்தவர்களாக நபி தோழர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தியாகத்தை நாம் ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்கள் செய்த தியாகங்கள் எண்ணில் அடங்காதவை. அல்லாவிற்காக அவனுடைய தூதருக்காக நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியவர்கள் தான். ஆனால் மார்க்க விஷயங்களில் நாம் பின்பற்றி நடப்பதில் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்வார்களா என்றால் அவ்வாறு அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லவில்லை. நான் உதாரணமாக ஒரு சில வசனங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். சூரத்து நிசாவில் பதிமூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா வதாலிகல் ஃபௌஸுல் அலீம். அல்லாஹ் அழகா சொல்லுகிறான், யார் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பாரோ அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய செய்வான். அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக சொல்லுகிறான், வதாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. மறுமையில் மகத்தான வெற்றி பெற்று சொர்க்கத்தில் நுழைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவன் தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த ரெண்டத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஒரு நபி தோழருக்கும் நாம் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால் இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்க வேண்டும்.
கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், நபி தோழர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லல. சொல்லாது மட்டுமல்லாமல் இந்த ரெண்டு பேருக்கு நீ கட்டுப்பட்டு நடந்தாலே நீ மறுமையில சொர்க்கத்துக்கு போயிருவ, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதை அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் அஹஸாபினுடைய எழுபத்தி ஒன்னாவது வசனத்தை பாருங்க. வமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். ரெண்டு பேர் தான் அல்லாஹ் சொல்றான். மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு வெற்றியை நீங்கள் பெற வேண்டுமானால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அப்படி கட்டுப்பட்டவர் மிக மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். ஒரு பேரை பின்பற்றினான்னு சொன்னாலும் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ரெண்டுக்கு மட்டுமே ஒருவன் பின்பற்றிக் கொண்டே வாழ்நாள் பூரா நடந்து கொள்கிறான் என்றால் இந்த குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையில் அவன் மகத்தான வெற்றி பெற்றவன் தான். நிச்சயமாக அவன் தோல்வி மாட்டான், மறுமையிலே சொர்க்கத்திற்கு அவன் நுழைவான் என்பதற்கு இந்த வசனம் மிக தெளிவான சான்றாக இருக்கு. அது இல்லாமல் மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் முன்னிலையில் நிற்கும் பொழுது தவறு செய்தவன் எப்படி புலம்புவான், எந்த மாதிரி எல்லாம் தன்னுடைய கோரிக்கைகளை எடுத்து வைப்பான் என்பதை அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு சொல்றான். இந்த மாதிரி நீ ஆயிரக்கூடாதுங்கிறதுக்காண்டி நீ மறுமை நாளிலே புலம்பு சொன்னா அந்த நேரத்துல யாரும் காப்பாற்ற மாட்டாங்கிறதுனால அந்த மாதிரி புலம்புகின்ற அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைத்துக் கொள்ளாதே மறுமையில் நடக்கும் நிகழ்ச்சியை அல்லாஹ் குர்ஆன் மூலம் நமக்கு சொல்றான். அதுல பாருங்க, அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யௌம யஅல்லுல் லாலிமு அலா யதைஹி, அநியாயம் செய்தவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொள்வானா. ஆஹா, யகூலு யா லைத்தனி இத்தஹத்து மார் ரசூலி சபீலா, இந்த தூதருடன் ஒரு வழியை எடுத்திருக்க கூடாதா? அநியாயக்காரன் மறுமையில் நரகத்திற்கு போகக்கூடியவன் அவன் கதறவன், ஆஹா நான் இந்த தூதர் காட்டிய அந்த வழியை எடுத்திருக்க கூடாதா? யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, நான் இந்த மனிதனை உற்ற தோழனாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்க கூடாதா? இந்த மனுஷன் பேச்சு அவன் பேச்சு எல்லாம் கேட்டுட்டு ஆஹ் இந்த தூதருடைய பேச்சை நான் மறுத்துட்டேனே, அவரின்படி நான் நடக்கவில்லையே என்று கை செய்தப்பட்டு அவன் அழுவானான். அவன் என்ன செஞ்சான்? லக்கத அல்லல்லனியானி திக்ரி பாத இது ஜானி, உண்மையான சத்திய கருத்துக்கள்லாம் வந்த பொழுது அந்த கருத்தை என்னை வழிகெடுத்துட்டாங்க, என்னை வந்து தவறான வழி கொண்டு போய் விட்டார்கள், இப்படி எல்லாம் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு எல்லாம் செய்திகள்லாம் வரும்போது சிலர்கள் என்ன செய்யறாங்க, என்னை வழிகெடுத்து விட்டார்கள். வகான ஷைத்தான் இன்சானி ஹதூலா, மனிதன் மனிதனுக்கு ஏமாற்றுக்காரனாக மோசடி செய்பவனாக இருக்கிறான். சைத்தான் நல்லா விளையாடி விட்டான் அப்படின்னு சொல்லுவானாம். அடுத்ததாக காலர் ரசூல், அப்ப இறை தூதர் அங்க சொல்வா, யா ரப்பி, என்னுடைய இறைவா, இன்ன கோமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா, என்னுடைய இந்த கூட்டத்தினர்கள் இந்த குர்ஆனை தடையானதாக எடுத்துக்கொண்டார்கள், இந்த குர்ஆனை வழிகாட்டு வழிகாட்டக்கூடியதாக எடுத்துக்கொள்ளல, இது ஒரு தடை சாதனமாக எடுத்துக்கொண்டார்கள், இந்த குர்ஆனை அவர்கள் பின்பற்றவில்லை என்று இறை தூதரும் முறையிடுவாராம். அவன் ஆஹா இந்த தூதர் காட்டிய வழியை பின்பற்றி இருக்க கூடாதுன்னு கேட்கிறான். இந்த மக்கள் எல்லாம் என்ன தப்பு செய்தார்கள் என்று சொல்லும் போது குர்ஆன் படி அவர்கள் நடக்கவில்லை என்று அவர்கள் சொல்வார்களாம். மறுமையில் அவருடைய நிலைமை என்ன என்பதை பற்றி அல்லாஹ் தாலா ரொம்ப தெளிவா சொல்றான். ஏன் சஹாபாக்களை பின்பற்றாம போயிட்டோமே, இவரை பின்பற்றாம சொல்லாமல் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படல, அவனை அனுப்பி இந்த திருமறை குர்ஆனுக்கு கட்டுப்படவில்லை என்று கதறுவார்கள். அப்ப ரெண்டை தான் நீங்க வேண்டும்ங்கிறத இந்த வசனமும் ரொம்ப தெளிவா சொல்லுது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அறுபத்தாறு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் யௌம துகல்லபு வுஜூஹும் ஃபின்னார், நரகத்தில் சில முகங்கள் போட்டு புரட்டப்படுகின்ற போது யக்கூலூன யா லைத்தனா அதானல்லாஹ வ அதான ரசூலா, அவர் சொல்வார்களாம், நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, வ அதான ரசூல, இந்த தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, இப்படி நரகத்தில் நாங்கள் போயிட்டோமே. காலு ரப்பனா இன்னா சாதத்தனா வ குப்ரானா ஃபஅலல்லூன ஸபீல், நாங்கள் அவர்களுக்கும் எங்களுடைய மூதாதையர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோமே, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்களே என்று கதறுவார்களா. பாருங்க, அவங்க முகத்துல போட்டு என்ன பதில் சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, அவன் தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, ஏன் நபி தோழர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதான்னு பேசிருக்கணுமா இல்லையா? இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? இல்ல, சொல்லல. அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன அல்லாஹ் அவனுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படு, மகத்தான வெற்றி உனக்கு இருக்கு. அல்லாஹ்வும் தூதரின் சொன்னபடி நீ நட, மறுமையில் சொர்க்கத்துக்கு நீ போவாய். இதை விட்டுட்டு வேறு வழிகளுக்கு நீ போனாய் என்றால் நீ என்ன செய்ய முடியாது, நேரான வழியை காண முடியாதுன்னு இந்த மாதிரி அடிப்படையில் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் என்ன சொல்லுகிறோம், குர்ஆனின் படியும் அதனுடைய ஹதீஸின் படி தான் நம்ம நடக்கணும். நபிகள் வந்து நமக்கு முன்மாதிரி வழிகாட்டி கிடையாது, அவர்கள் சொன்ன அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல அப்படின்னு சொல்றோம். இது நம்ம மட்டுமல்ல, நபி தோழர்கள் இந்த கருத்துல தான் இருந்தாங்க. நம்ம மட்டும் இந்த புதிய கருத்தை சொல்ல, புதிய நடைமுறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த நபி தோழர்களே மற்ற நபி தோழர்களை பின்பற்ற அல்லாஹ் பின்பற்றினாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகும் கூட. இப்ப உதாரணத்துக்கு சில ஆள், நான் சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன். உமர் அலி அல்லான் அவர்கள் அவங்களுடைய மனைவி உமர் அலி அல்லான் அவர்கள் மார்க்கத்துக்கு முரணாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிக்கு மாற்றமாக சொல்லும் போது அது அவங்க மனைவி. சஹீஹ் புகாரியில் தொள்ளாயிரம் ஆவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. அவங்களுடைய மனைவி ஒருவர் என்ன செய்வாங்களா, தொழுகைக்கும் சுபுஹ் தொழுகைக்கும் ஜமாத்தோட பள்ளியாசல போய் தொழுவாங்களாம். அப்ப கேட்பா, லிம தஹ்ருஜூன வகத் தாலமீன அன்ன உமர யக்ரஹு தாலிக வ யகா, உமர் அவர்கள் இருப்பாரு, அவர் ரோசக்காரா, எப்படி ஃபஜர் தொழுகைக்கும் சுபு தொழுகைக்கும் பள்ளிக்கு நீங்க வர்றீங்க, அவர் தடுப்பார், அவருக்கு விருப்ப விருப்பமா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மனைவி சொல்றாங்க, யம்னா உஹு, அவர் எப்படி என்னை தடுக்க முடியும், என்னை தடுப்பதை விட்டும் அவரை தடுத்து விடும். யம்னா உஹு கவுலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த சொல்லு அவர் என்னை தடுப்பதை விட்டும் தடுத்து விடும். என்ன சொல்லா, தம்னவு அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், பெண்களை பள்ளியாசலுக்கு செல்வதை விட்டும் நீங்கள் தடுக்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி இருக்கும் போது இவர் எப்படி தடுக்க முடியும், இதை சொன்னேன்னா அவர் அடைத்து விடலாம் அப்படின்னு அவங்களுடைய மனைவி சொல்லியிருக்காங்க. அப்ப கணவர் விருப்பம் போகக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அனுமதி பொழுது என்னுடைய கணவருடைய பேச்சுப்படி எப்படி நான் போகாமல் இருக்க முடியும், நான் தாராளமா போகலாம் அப்படின்னு அவங்க மனைவியே அல்லாஹ்வின் தூதருடைய கருத்துக்கு மாற்றமா இருக்குங்கிறதுனால அந்த நபித்தோழருடைய முக்கியமான நபி அந்த உமருடைய கூற்றை ஏத்துக்கல. அதே மாதிரி இன்னொரு ஒரு கூற்றை நீங்க பாருங்க. உமர் அலி அல்லாஹ்வுடைய பிள்ளை இப்னு உமர், ரொம்பவும் அன்புக்குரிய பிள்ளையாக இருந்த இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் நபி வழியை ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பின்பற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கிட்ட ஒருவர் வந்து சிரியாவை சார்ந்த ஒருவர் வந்து கேட்கிறார், பில் உம்ரத்தி ஹஜ், தமத்து என்ற ஹஜ்ஜை செய்வது கூடுமான்னு கேட்கிறார். உமர் அலி அல்லாஹ் அவர் ஹிய ஹலாலுன், இது அனுமதிக்கப்பட்டதுதான், ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறாங்க. இன்ன அபாக்க கது நஹா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இப்படி செஞ்சாங்க, ஆனா உன்னுடைய தந்தை, இவர் அந்த கருத்தை சொன்ன கருத்து சொல்ல பொதுவா சொல்றாரு, உன்னுடைய தந்தை இந்த செய்வதை விட்டு தமத்து என்ற ஹஜ்ஜை செய்வதை விட்டும் தடுக்கிறாரே கேட்கிறார். இப்னு உமர் சொல்றாரு தமத்து என்ற ஹஜ்ஜு கூடும், ரசூலுல்லாஹ் அவர் சொல்றாரு கூடும். ஆனா அவர் சொல்றாரு உங்களுடைய தந்தை இதை கூடாது என்று சொல்லுகிறாரு, இவர் சட்டத்துக்கு மாற்றமா சொல்றாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அப்துல்லா பின் உமர் அவர்கள் அழகா சொன்னாங்க, அரைத்த இன் கான அபி நஹா அன்ஹா வ சனாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ர அபி நத்த அம்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு காரியத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அனுமதித்திருந்து என்னுடைய தந்தை தடை செய்திருந்தால் நீ என்னுடைய சொல்லை நீ பின்பற்றுவாய்ன்னு கேட்கிறாங்க. அம்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லைத்தான் நான் என்ன செய்வேன், பின்பற்றுவேன் என்று சொல்லும்போது லகத் சனாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நடந்திருக்கிறாங்க, அனுமதி இருக்கிறார்கள், நீ செய்து கொள்ளலாம் என்று சொன்னாங்க. இது திருமதியில எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவருடைய தந்தை அல்லாஹ் வந்து இவருடைய நாவில பேசுகிறான் என்ற அளவுக்கு சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒரு தோழர், இவர் ஒரு பக்கம் நடந்த சைத்தான் இன்னொரு பக்கம் ஓடி விடுவான் என்று சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழர். அப்ப இந்த நபித்தோழர் ஒரு கருத்தை சொல்லுகிறார், இந்த கருத்தை ஏற்று அவருடைய பிள்ளையை ஏற்று நடக்கல.
அவங்களுடைய. ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அவர்களை மதிக்கவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. ரொம்ப கண்ணியம் கொடுத்தவர்கள். அவர் பிற்காலத்தில் எல்லாம் உமர் அவர்கள் நேசித்த அவருடைய நண்பர்களை எல்லாம் கண்ணியப்படுத்தி வந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள். ஆனா இந்த விஷயத்துல ஏன் ஏத்துக்கல? குர்ஆன் அப்படி சொல்லல. தந்தைப்படி நீ நட என்றோ, தன்னுடைய தாய் சொன்னபடி நட என்றோ, அல்லாஹ்வின் தூதர் சொன்னபடி நடன்னு சொன்னாங்க. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதுல என்ன சொன்னாங்க, அதன்படி நான் நடப்பேன் என்று அவர் சொன்னார். தந்தையினுடைய பேச்சையெல்லாம் இதுல நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்ததை நாம் இன்று பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நபி தோழர்களே ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அவர்களுடைய கருத்தை ஏத்துக்கல, அல்லாஹ்வின் தூதருடைய கருத்தின்படி தான் நடக்கணும்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தி, இதே தமத்து என்ற ஹஜ்ஜி தொடர்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கூடாதுன்னு சொன்னாங்க. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க? லப்பைக பி உம்ரத்தின் வ ஹஜ்ஜா மா குன்து லி அதா சுன்னத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி கௌலி அஹதின். உஸ்மான் ஆட்சி தலைவரா இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு பிள்ளைகளை திருமணம் முடித்தவர்கள். ரொம்ப பாசத்துக்குரியவர்களாக இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மாதிரி தமத்து ஹஜ் செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பற்றி அவங்களை ரொம்ப நெருக்கமானவர்களும் கூட, ஒரு ஆட்சி தலைவராகவும் கூட இருக்கு. அப்போ சொல்லுகிறாங்க, தமத்து என்ற ஹஜ்ஜிக்காக வேண்டி நான் இஹ்ராம் அணிகிறேன், அல்லாஹ்வின் தூதர் காட்டிய ஒரு சுன்னத்தை நான் நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் யாருடைய சொல்லையும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஏத்துக்கிற மாட்டேன். எந்த ஒரு மனிதனுக்கு வேண்டியும் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய கருத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், நிரா மாட்டேன், விட்டுவிட மாட்டேன், அவருடைய சுன்னத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னார். இங்கே சிந்தித்து பாருங்க, இவர் ரெண்டு பேரும் நபி தோழர் தான். இந்திய வயதில் மூத்தவர் உஸ்மான் அலி அல்லான் அவர்கள். அவர்கள் ஜனாதிபதியா அவரோட இருக்கிறாரு. ஆனாலும் என்ன அலி அலி அல்லான்னு ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. நபி தோழராக இருந்தாலும் ஏத்துக்கிறல. அல்லாஹ்வின் தூதர் காட்டியதுதான் நமக்கு முன்மாதிரி தவிர இவர்கள் காட்டுவது நமக்கு முன்மாதிரி இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய சான்றுகளை நபி தோழர்களை என்ன செய்யல, அவருடைய காலத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், நிறைய சான்றுகளை நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதனால நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் காட்டிய அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்த அவர்கள் அங்கீகரித்த அதை போன்று திருமறை குர்ஆன் கூறிய இதைத்தான் மார்க்கமாக பின்பற்ற வேண்டுமே தவிர நபி தோழர்களை நாம் முன்மாதிரி கூடாது. மார்க் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ திருமறை குர்ஆனோ அப்படி சொல்லல. இப்படி சொல்வதின் காரணத்தினால் அவர்களுடைய சிறப்பை நாம் அவமதிக்கிறோம் என்பதும் அல்ல, அவருடைய சிறப்பையும் நாம் மதிக்கிறோம் என்பதையும் நாம் உங்களுக்கு பதிய வைக்கிறோம்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamilnadu Thowheed Jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamilnadu Thowheed Jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamilnadu Thowheed Jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamilnadu Thowheed Jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.